ஜாதிய தலைவர் இல்லை, இவர் ஒரு தேசிய தலைவர், அனைத்து மக்களும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். மூணாவது, இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் எஸ்எஸ்ஆர் சத்யா, ஜெனிஃபர் மார்க்ரெட், இவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து இந்த படத்தை வந்து பல கோடி ரூபாய் செலவு செய்து திரையில் கொண்டு வரத்துக்கு தயாரிப்பாளர்களாக முன் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நான் ஒரு இஸ்லாமியா இஸ்லாமியனாக பிறந்த நான் வந்து இந்த படத்தை தேவராக நடிச்சிருக்கேன். இளையராஜா இசையமைச்சிருக்காரு. நாங்கள் யாருமே தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை. நாங்கள் ஒரு தேவர் படத்தை மக்களுக்காக அர் அர்ப்பணிக்கிறப்ப எங்களுக்கு பல இடையூறுகள் பல இடத்துலேருந்து வந்துட்டு இருக்குது, தேவையில்லாத தொல்லைகள் வந்துட்டு இருக்குது. இந்த பத்திரிகையாளர் நீங்கள் தான் எனக்கு ஆரம்பத்துலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. உங்கள் முன்னிலையில் இந்த கருத்து நான் பதியணும்னு ஆசைப்பட்டேன். அது போக இந்த படம் மிக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணேன். நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா என்கிட்ட கேட்கலாம்.
ஆனா உங்களுக்கு மர்ம நபர்கள் மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்களா? அந்த மர்ம நபர்கள் யாரு?
இல்லை, மர்ம நபர்கள் மிரட்டினாங்கன்னு சொன்னதுக்கு அந்த மர்ம நபர்கள் பற்றி நான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு உண்டான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. என் டிரைவரை வந்து தாக்கி விட்டு என்னை என்னென்ன திட்டினாங்கன்னு சொல்லி ரெக்கார்டிங்லாம் இருக்குது. அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க பேர் சொன்னால் இப்போ அரசியல் சர்ச்சை ஏற்படும்னு சொல்லி அதை பேர் சொல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். காவல் நிலையத்தில் புகார் பண்ணிட்டு தான் அதுக்கு எஃப்ஐஆர் வாங்கிட்டு தான் இங்கே வந்து நான் பேசிட்டு இருக்கேன். நான்
அண்ணா, தேட்டர்லாம் வந்து கிடைக்கலன்னு சொன்னீங்கல்ல, நாலு தேட்டர் தான் கிடைச்சது.
ஆ ஆ
தேட்டரோட கண்ட்ரோலே வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வச்சுக்கிறாங்க அப்படின்னு தானே ஒரு புரளி வந்துருக்குது.
ஆ ம்
இப்போனா அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கு, அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
ஆனா நீங்க திமுகவில் தான் வந்து சிறுபான்மை பிரிவில் இருக்கிறீங்க.
ம்
உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனை இருக்குன்னா எப்படி?
இல்லை இல்லை நான் திமுகவில் இருக்கிறேன், திமுகவில் சிறுபான்மை பிரிவில் இருக்கேன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட்டு சென்னையில் வந்து எங்களுக்கு தேட்டர்கள் தரமாட்டுறாங்க, ஜாதிய படமாக இருக்குன்னு தான் சொன்னதை தவிர எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ரெட் ஜாயிண்ட்டை நான் குறிப்பிட்டுலாம் நான் எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு தேட்டர்கள் வேணும். இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு ஐந்து ஆண்டு காலமாக இந்த படத்திற்காக முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து இதுவரையிலும் தேவருடைய திரைப்படத்தை யாருமே எடுத்ததில்லை, அவர் அனுமதி தந்ததில்லை. தேவராக வேடம் போட்டால் அவர் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் தேவருக்கு இன்றைக்கி வரலும் நான் கா காப்பு கட்டி மாலை போட்டிருக்கேன். இன்னும் நான் ஐயாவுடைய சமாதிக்கு போய் இதை கழட்டிட்டு அங்கே நான் வணங்கலான்ட்டு இருக்கேன். ஒரு இஸ்லாமியனை பிறந்தவன் நான் இந்த பக்தியோடு நான் செய்யும்போது இந்த தேட்டர்களை தரா தராமல் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அப் மற்ற தேட்டர்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஓடிட்டுருக்கு, மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த பக்கமாக தேவராகவே என்னை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசி கண் கலங்கி பேசுகிறாங்க. ஐயா அந்த படம் பார்க்குறப்போ நீங்கள் ஐயாவே வாழ்ந்துருக்கீங்க அப்படின்றப்ப உலகம் முழுவதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய புகழை கொண்டு சேர்க்கணுன்றது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு. இந்த ஆசையை கொண்டு சேர்க்கறதுக்காக தான் இப்போ சென்னையில் வந்து திரைப்படங்கள் வரணும்னு நான் விரும்புகிறேன். நான்
சார், உங்களோட அந்த டிரைவர் கார் கண்ணாடி உடைக்கிறதா சொல்லியிருந்ததா அந்த இதை சொல்லியிருந்தீங்க. அந்த சம்பவம் எப்ப எப்படி எப்ப நடந்துச்சு? அந்த வந்த நபர்கள் யார்?
மேடம், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என் வீட்டாண்டே வந்து அவங்க மிரட்டிட்டு போயிருக்காங்க. இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த வந்த நபர்களை சொன்னால் தேவையில்லாமல் அரசியல் சர்ச்சை ஏற்படும் மேடம். அதனால் உங்கள் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு எதுவும் இது பின்தொடராமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு எச்சரிக்கையாக உங்கள் முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன் மேடம். வேறு ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி இன்னும் ஒரு கோரிக்கை தமிழக முதல்வருக்கு, மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த திரைப்படத்தில் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். என்னென்னா, இந்த திரைப்படம் காமராஜர், பெரியார் போன்ற பெரும் தலைவர்களை கொண்ட ஒரு திரைப்படமாக தேசிய தலைவர் திரைப்படம் இருக்குது. ஒவ்வொரு பள்ளி மாணவர்களும் அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சென்று இந்த பள்ளிக்கூடம் மூலியமாக பள்ளி மாணவர்களுக்கு இந்த படத்தை காட்டணுன்ற என்னுடைய கோரிக்கை. இதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படம் அனைத்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் காட்ட வேண்டும். ஏன்னா இது ஒரு ஜாதிய தலைவருக்கு உண்டான படம் அல்ல, இது ஒரு தேசிய தலைவருக்கு உண்டான படம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். இதுதான் என்னுடைய ஆசை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.